Hello friends, welcome back to V M லைஃப்ஸ்டைல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா அகத்திக்கீரை தான். அகத்திக்கீரை பொரியல் அன்றைக்கி நான் போடுறேன்னு சொன்னேன். ஸோ ரொம்ப லேட் ஆகிட்டு வீடியோஸ்க்கு சாரி. ஃபஸ்ட் அகத்திக்கீரைக்கு என்ன செய்யணும்னா, நமக்கு தேவையான அளவு அரிசி எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. சரியா? நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி நம்ம கீரை எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் குவான்டிட்டிக்கு நம்ம அரிசி எடுத்து வறுத்து வச்சுக்கோங்க. கூடவே இது கூட சேர்ந்து சொகப்பு மலாத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு மூணு. எனக்கு உரைப்பு கொஞ்சம் கம்மியாக போதும். ஸோ அதனால் மூணு மலாத்தலை போட்டு அதுவும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. கூட சேர்ந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்படி ஜீரகம் போட்டு நம்ம மலாத்தலை வறுக்கிறது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் டிஃப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நான் வந்து சொன்னது ஏற்கனவே நான் ஒரு பெனிஃபிட்டை பற்றி போட்டிருந்தேன். ஸோ அதில் என்னென்னா அகத்திக்கீரையை நம்ம வந்து உருகி மொதல் நாளே உருகி வச்சுருவோம்ல, உருகி வச்சதை ஒரு கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோங்க. அது பொரியலுக்கு. இன்னொரு கண் ஒரு இது பேப்பரோ இல்லை ஒரு சொலவில் எடுத்து அந்த அந்த இது என்னது அகத்திக்கீரையை வந்து கொஞ்சம் காய வைங்க. எதுனா ஃபேன் முன்னால் வச்சா போதும், வெயிலெல்லாம் வைக்க வேண்டாம், ரொம்ப காஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் இதமாக இருந்தால் போதும். ஸோ அதை காய வச்சுட்டு நம்ம அப்பப்போ சாம்பார் வைக்கும்போது அந்த சாம்பாரோட கூட் போட்டு நம்ம கொத்தமல்லி இலை போடுறோம்ல இறக்கும்போது அதே மாதிரி இதையும் போடுங்க, சூப்பர் வாசனை இருக்கும். சாரி, அந்த பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அரிசிலாம் வறுத்து திரிச்சு வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு இதையும் போட்டு நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிங்க. கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை வேணால் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, நல்லா ஸ்மெல் இருக்கும். கருவேப்பிலையும் உடம்புக்கு நல்லது. ஸோ இதனையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாரு, உருகி வச்சுருக்கோம்ல அகத்திக்கீரையை, அதை என்ன செய்யணும்னு சொன்னால் அதையும் இது கூட போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா வேக விடுங்க. சரி, இது இந்த வேகிற கூட ரெண்டு மிளகாத்தூளையும் போட்டுக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே அதில் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இதுவும் ஒரு ஒரு மிளகாத்தூளோ இல்லை ரெண்டு மிளகாத்தூளோ உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ நீங்கள் அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே உருகி வச்சுருக்கோங்க பார்த்தீங்களா அகத்திக்கீரை, அந்த அகத்திக்கீரையை போட்டு கொஞ்சம் நல்லா உதுத்து நல்லா கை ஒன்றும் எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டாமல் நல்லா உதுத்து விட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி போட்டு நல்லா வேக வைங்க. ஸோ இந்த வேகிற நேரத்தில் உங்களுக்கு ஒரு நான் ஒரு இது சொல்கிறேன். என்னென்னா இந்த அகத்திக்கீரை வந்து நம்ம வெள்ளி செவ்வாய்க்கிழமை வந்து பசு மாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பசு மாட்டுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது, ரொம்ப புண்ணியமும் கூட. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெள்ளி செவ்வாய்னா நம்ம வந்து அகத்திக்கீரை பசுமாட்டுக்கு கொடுக்குறது ரொம்ப விசேஷம்னு நாங்கள். ஸோ அகத்திக்கீரையில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, எவ்வளோ புண்ணியம் இருக்குன்னு நீங்களும் பார்த்துக்கோங்க. ஸோ அகத்திக்கீரை உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. சரி, இந்த கீரை வேகட்டும். இதுக்கு இடையில குட்டி குட்டி டிப்ஸ் ஏற்கனவே நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம பேர் சொல்லா மருந்து நீங்களாம் யூஸ் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கறனால கால் வலி தொந்தரவே இல்லைங்க. நமக்கு வந்து நம்ம லேடிஸ் வந்து எப்போவுமே கிச்சனில் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறனால நமக்கு அடிக்கடி கால் வலி வரும். ஸோ இந்த மாதிரி எண்ணெயை நம்ம ஸ்டோர் பண்ணி நான் தேங்காய் எண்ணெயில் நான் சொன்ன பேர் சொல்லா மருந்து, அந்த அந்த மருந்தை அதை பொடியை தட்டி மிக்சியில் உடச்சி திரித்து அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் ஊற்றி நம்ம காலில் தேய்ச்சி வந்தோம்னா கால் வலி இல்லை முட்டு வலி குதிங்காலில் இந்த மாதிரி தேய்ச்சோன்னா நல்லா வலி கேட்குதுங்க, நல்ல தூக்கமும் வரும். ஸோ அந்த கீரை நல்லா தண்ணி தெளித்து வெந்தோடனே நம்ம கூட சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக விட்டுருங்க. கீரைக்கு மட்டும் எப்போவுமே வந்து உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக போடாதீங்க, கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இல்லைன்னா கீரை உப்பு போட்டோம்னா ரொம்ப உப்பு போட்டோம்னா கடுத்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அவ்வளோ தூரம்லாம் நீங்கள் போட வேண்டாம். கொஞ்ச நேரம் நம்ம அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து அப்போ கூட பார்த்துக்கோங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. அப்போ தான் ஒன்று போல் ஈவனாக எல்லா பக்கம் வேகும். அந்த வேகிற நேரத்தில் இப்போ வந்து நான் சொன்ன தெரியுமில, இந்த மாதிரி பேர் சொல்லாமல் இருந்தால் நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய கடையிலையும் கிடைக்கிது. ஸோ இது ஒரு பெனிஃபிட். அது மட்டும் இல்லை, இப்போ இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவாப்பழம் இருக்குல்ல, நவாப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டை இருக்கு பாருங்க, சீடு, அதை வந்து நீங்கள் வேஸ்ட்டாக தூரா போட்டுறாதீங்க. அதை சீடை வந்து வெயிலில் காய வச்சு அது தொலியை நீக்கி அந்த வெயில் அந்த உள்ளே இருக்க சீடை எடுத்துகிட்டு மிக்சியில் திரித்து பொடியாக்கி நம்ம வெந்நீரில் கலந்து குடித்தோம்னா சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதாங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தண்ணி தெளித்து அப்பப்போ வேக விட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து நல்லா வேகட்டும். அந்த வேகிற நேரத்தில் வந்து நமக்கு வந்து நல்லா நல்லாயிருக்கும். ஸோ இந்த வேகிற நேரத்தில் நம்ம வந்து ஒரு பாட்டு பாடலாமா? இந்த இந்த எனக்கு இந்த கீரை வதக்கும் போது இந்த கடுகுலாம் போடும்போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கும். என்ன பாட்டுனா, கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, அந்த மாதிரி பாட்டு பாடிட்டே எத்தனை பேருக்கு நீங்களாம் பாட்டு கேட்டுகிட்டே வேலை செய்வீங்க சொல்லுங்கள். எனக்கு பாட்டு கேட்டுகிட்டே வேலை செய்கிறது ரொம்ப பிடிக்கும். பாட்டு பாடிட்டு வேலை செய்கிறது பிடிக்கும். பட் பட் என்ன லிலீஸ் கொஞ்சம் தப்பு தப்பாக வரும், அவ்வளோதான். வேறு வித்தபடியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நல்லா பாடுவேன். ஆ அதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வச்சாச்சு. இன்னொன்று என்னென்னா, எத்தனை பேருக்கு நீங்களாம் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். எத்தனை பேர் பாட்டு கேட்டே வேலை செய்வீங்க? நான்லாம் எஃப்எம் போட்டுட்டா பாட்டு கேட்டே வேலை செய்வேன். இல்லைன்னா சன் மியூசிக்கோ இல்லை இசை அருவி, ஜெயா மேக்ஸ், ராஜ் டிவி இந்த மாதிரி ஏதாவது போ பாட்டை போட்டுட்டு வேலை செஞ்சு நம்மளும் பாடிட்டு வேலை செஞ்சால் நம்ம வேலை செய்கிற அலுப்பே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, அது லோ ஃப்ளேமில் வேகட்டும். இதுக்கு இடையில நம்ம என்னென்னா, நான் இன்னொரு டிப்ஸ் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் நேர நேரத்துக்கு ஒழுங்காக சாப்பிட்ருங்க. ஏன் தெரியுமா? இப்போ நம்ம சாப்பிடாம நம்ம வேலை செய்கிற அந்த இதில் நம்ம சாப்பிடாம இருக்கோம் பார்த்தீங்களா? ஹெல்த்தியான சாப்பாடு இப்போ நமக்கு கிடைக்கிறது கிடையாது. ஸோ நம்ம நேர நேரத்துக்கு சாப்பிட்டாதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து நமக்கு வந்து வயிற்று வலி வராமல் இருக்கும். நேர நேரத்துக்கு சாப்பிட்றோம், இல்லை அல்சர் வரும். நம்ம சாப்பிடாம இருந்தாலும் வெயிட் போடும் ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் நமக்கு வேணுமா வேண்டாமோ கொஞ்சோண்டு ஒரு குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. சரி, கீரை கொஞ்சம் அரை வே நல்லா வெந்துட்டு, ஸோ இந்த வெந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம அரிசி, மிளகாத்தூள், ஜீரகம் போட்டு வறுத்து திரித்து மிக்சியில் போட்டு திரித்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து கீரையில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா அந்த ஸ்மெல் போட்டு வே உப்பு போட்டு, நான் ஏற்கனவே உப்பு போட்டு, வேண்டாம் சீனி போடுங்க, வேண்டாம்னா சீனியை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நல்லா கிளறி விடுங்க. நல்லா அந்த கிண்டி அந்த வாசனைலாம் போட்டும். அதே மாதிரி இன்னொரு என்னென்னா, எல்லோரும் வந்து பைக்கில் போகும்போது தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு போங்க. அது நம்ம உயிருக்கா போலீஸ்காண்டி பயந்து போகணுன்னு இல்லை, நமக்கு வந்து கொஞ்சம் நல் நம்ம உடம்புக்கு நம்ம வந்து நம்ம சேஃப்காண்டி நம்ம போடுறோம், சரியா? அதனால் ஹெல்மெட் போட்டுக்கோங்க. தயவு செஞ்சு நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க.
நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் கீரை இந்த மாதிரி வச்சு கொடுங்க. பிள்ளைங்க சாப்பிடாதுங்க, பட் நீங்களும் சாப்பிட்டு நீங்களும் ஹெல்த்தியாக இருங்க, உங்கள் உடம்பையும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கீரை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இதே நீங்கள் மெத்தடில் நம்ம வந்து முருங்கையில் இருக்குது பார்த்தீங்களா, இதே மெத்தட் ஆஸ் யூஸ்வல் நம்ம அரிசி வறுத்து மிளகாத்தூள் வறுத்து திரிச்சி இந்த மாதிரி கீரை பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி நம்ம அதுலேயும் போட்டு பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. முருங்கையில் வந்து அந்த கார்த்திகை மாதம் முருங்கையில் வந்து கணவனுக்கு கூட கொடுக்க மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இன்னொன்று, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.